வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி விருச்சிக ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும், எதனால விருச்சிக ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி முக்கியம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். சனிக்கு பகை கிரகம் அப்படின்னா அது செவ்வாய். அப்ப கண்டிப்பாக இந்த சனியின் மாற்றம், சனியின் பெயர்ச்சிகள், சனியின் பார்வை எப்பவுமே விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சனி அப்படிங்கிறது எண்ணெயை குறிக்கக்கூடியது, செவ்வாய் என்பது காரத்தை குறிக்கக்கூடியது. அதனாலதான் எப்பவுமே சமையல்ல காரம் அதிகமா போயிடுச்சுன்னா நல்லெண்ணெயை ஊத்தி அந்த காரத்தை குறைப்போம். அப்ப கண்டிப்பாக செவ்வாய்க்கு பகை கிரகம் சனி, சனிக்கு பகை கிரகம் செவ்வாய். சனி வக்ர பெயர்ச்சி 12 ராசிகள்ல விருச்சிக ராசிக்கு தான் பெரிய அளவிலான வளர்ச்சியை தரப்போகுது. ரொம்ப நாளா எனக்கு நடக்கல ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வக்ர காலத்துல முயற்சி செய்ய, நடந்துரும். எனக்கு பண வரவு பெருசா இல்ல, நான் பணம் கொடுத்த இடத்துல இருந்து எனக்கு பணம் சரியா வரல, தொழில் மந்தமா இருக்கு, வியாபாரம் மந்தமா இருக்கு, நான் வேலையில கூட பெரிய டென்ஷனை டிப்ரெஷனை சந்திக்கிறேன், வேலையை தொடரலாமா விட்டுறலாமான்னு நினைக்கிறேன், ஆனா வேற ஒரு வேலை கிடைக்கலையேங்கிறதுனால வழி இல்லாம இந்த வேலையில இருக்கேன் அப்படின்னு எல்லாம் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் சனியின் பார்வை தான் அந்த மாதிரியான ஒரு சிக்கலை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த கிரகம் தன்னுடைய பாதையிலிருந்து விலகி பின்னோக்கி பயணம் செய்யறதுனால கண்டிப்பாக இந்த சனி வக்ர காலங்கள் நடக்காத விஷயங்களை, கிடைக்காத விஷயங்களை, நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களை கூட உங்க ஜாதகத்துல சனியின் இருக்கக்கூடிய அமைப்பை வச்சு நீங்க இப்ப செஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வக்ர காலம்ங்கிறது தான் இந்த 138 நாள். ஜூலை 13ஆம் தேதி சனி வக்ரம் பெற்று 138 நாள் கழிச்சு வக்ர நிவர்த்தி பெற்றுடும். அப்ப இந்த 138 நாள்ங்கிற இந்த 5 மாசம் உங்களோட வாழ்க்கையில பல்வேறு அற்புதங்கள் நடக்கும். நீங்க விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் சரி, என்ன பாதத்தில் பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு அப்படியே பொருந்தும். எதனாலனா இது ராசிகளின் அடிப்படையில் வைத்து கணித்து சொல்லப்படும் பலன் என்பதால் உங்களுக்கு இது அப்படியே பொருந்தும், நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும். விருச்சிக ராசியோட அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் கடவுளில் யாரை குறிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானை, பைரவரை, பிரித்தியங்கரா தேவியை, வராகி அம்மனை, இதையெல்லாம் குறிக்கக்கூடியதுதான் செவ்வாய். அப்ப செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை தொடங்கும் போதும் சரி, காலையில எழுவது முதல் இரவு தூங்க போகும் வரைக்கும் எப்பவுமே நீங்க அதிகமாக உச்சரிக்க வேண்டிய திருநாமம் யாருதுன்னா முருகப்பெருமானதாக இருக்கணும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் கந்தா போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். இல்ல முருகப்பெருமானின் மற்ற நாமங்களான கார்த்திகேயா போற்றி, கடம்பா போற்றி, முருகா போற்றி, சண்முகா போற்றி அப்படின்னு எந்த விதமான முருகப்பெருமானின் திருநாமங்களையும் நீங்கள் பதிவிடலாம். நிச்சயமாக எந்த நேரத்தில் தடை இருக்கு, எப்ப கவலையா இருக்கீங்க, எப்ப மன அழுத்தமா இருக்கீங்க, என்னன்னே தெரியல, ஒரு மன குழப்பமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் ஓம் கந்தா போற்றி அப்படின்னு மனசுல நினைங்க. கண்டிப்பாக கருணை கடலாம் கந்த பகவான் உங்களோட கஷ்டங்களையும் கவலைகளையும் இருந்த இடம் தெரியாமல் நிச்சயமாக நீக்கி தருவார். அப்படிப்பட்ட வல்லமை கொண்ட முருகப்பெருமானை மனதில் நினைத்து இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களை போல பல பேருக்கு போய் சேரணும்னு நீங்க ஆசைப்பட்டா லைக் பண்ணிடுங்க. நீங்க நேரடியா விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் நீங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்பினாலும் ட்விட்டர்ல ஷேர் பண்ணலாம், இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ண முடியும், ஃபேஸ்புக்ல ஃபேஸ்புக் குரூப்ல பண்ணலாம், வாட்ஸ்அப்லையும் நீங்க ஷேர் பண்ண முடியும். வாட்ஸ்அப்ல இருக்க குரூப்புகளுக்கும் நீங்க ஷேர் பண்ணலாம். அதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் நீங்க பிரஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கான ஆப்ஷன் எல்லாமே காமிக்கும். அதன் வழியாக நீங்க ஷேர் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பவுமே எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவதில் மிக மிக வல்லவர்கள், திறமைசாலிகள். யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறதோ யாரையும் இருட்டடிப்பு செய்யறதோ எப்பவுமே மனசுல கூட நினைக்காதவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களை நிறைய பேர் ஏளனமா பேசுறது, கிண்டல் பண்ணி பேசுறது, உங்களை தேவையில்லாம வம்புக்கு இழுக்கிறது போன்ற விஷயங்கள்ல எல்லாமே கடந்த காலத்துல நிறைய பேர் ஈடுபட்டிருப்பாங்க. ஆனா எதையுமே கண்டுக்காம அப்படியே அமைதியா நீங்க மௌனத்தையே பரிசீலிச்சிருப்பீங்க. உங்க பொறுமையை ரொம்பவே சோதிச்சிருப்பாங்க. ஆனா கவலையே படாதீங்க. இனி உங்களை புறம் பேசியவர்கள், உங்களை ஒதுக்கியவர்கள், உங்களை கிண்டல் கேலி பண்ணவங்க எல்லாருமே தன் தவறை உணர்ந்துக்குவாங்க. உங்ககிட்ட ஒரு உதவியை கேட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இந்த சனி வக்ர காலமான 138 நாட்கள் இருக்கும். இந்த சனி வக்ரம் என்பது அஸ்ட்ரானமின்னு சொல்லக்கூடிய வானவியல் சாஸ்திரப்படி இந்த சனிங்கிற கிரகம் பின்னோக்கி பயணம் செய்யாது. ஆனா ஜோதிட சாஸ்திரத்துல இந்த சனிங்கிற கிரகத்திற்கு வக்ரம் உண்டு. இந்த வக்ரம் அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்ப அப்படின்னா, நீங்க பஸ்ல, ட்ரெயின்ல, கார்ல போகும்போது ஜன்னல் ஓரத்துல இருந்து வெளியில பாத்தீங்கன்னா கார் வேகமா போகும்போது பாருங்க, உங்களுக்கு கரண்ட் கம்பமோ மரமோ பில்டிங்கோ எல்லாம் பின்னாடி வர மாதிரி தெரியும். ஆனா அது உண்மையான நிகழ்வு கிடையாது, உங்களுக்கும் அது தெரியும். அந்த மாதிரி ஒரு மாயை தோற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த மாயை தோற்றத்துக்கு ஜோதிட சாஸ்திரத்துல பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பலன்களை வச்சுதான் இப்ப உங்களுக்கு நம்ம என்னென்ன நடக்கும், என்னென்ன கிடைக்கும், என்னென்ன தடைகள் விலக்கப்படும், என்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு எதெல்லாம் நடக்கும், உங்களுக்கு எது நீண்ட கால தடையா இருந்த விஷயத்த இப்ப கண்டிப்பா சனியின் வக்ரம் வேகப்படுத்தும், தொழில்ல எப்படி முன்னேற்றம் வரும், வியாபாரத்துல என்ன வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா துறையினருக்குமே நம்ம பலன்களை எப்பவுமே சொல்லுவோம். அதே போலதான் இந்த வீடியோலையுமே நம்ம எல்லா துறையில இருக்கிறவங்களுக்கும் எல்லா வயதினருக்குமே நம்ம பலன்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கான பல்வேறு அரிய தகவல்கள் வீடியோவில் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். உங்க ராசிக்கு சனி பகவான் 5ஆம் இடமான மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து சனி தன்னுடைய 3ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷப ராசியை பார்க்கிறார். சனி தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியையும் பார்க்கிறார். சனிக்கு இன்னொரு பார்வை 10ஆம் பார்வை. அப்ப அந்த 10ஆம் பார்வையின் வழியாக உங்களோட ராசிக்கு 2ஆம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்ப சனி பகவான் இருக்கும் இடம், பார்க்கும் இடம், இதையெல்லாம் வைத்து பொதுவாக சனி பெயர்ச்சி பலன்களை சொல்லுவோம். இதுல சனி வக்ரம் பெறும் பொழுது இந்த பலன்கள் அப்படியே மாறி நடக்கும். அப்ப அந்த பலன்கள் தான் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரப்போகுதுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப கண்டிப்பாக 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்களோட பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனையை சரி செய்வார். உங்களுக்கு ஏதாவது பாக பிரிவினை செஞ்சு சொத்து வரணும், உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி வரணும், அது சரியா வரல, அல்லது நீதிமன்ற வழக்கு நடக்குது, உங்க உடன் பிறந்தவர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்குன்னா அதையெல்லாம் இப்ப சரி செஞ்சுக்கலாம். உங்களோட முன்னோர்களின் சொத்துகள், அவர்களோட அசையும் அல்லது அசையா சொத்துகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக வந்து சேரும். அப்ப அதுல ஏதாவது வழக்கு இருக்குன்னா இப்ப அந்த வழக்கை நீங்க முடிச்சுக்கலாம். உங்களோட பிள்ளைகள் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இப்ப ஒரு சில மாசமா அவங்க ஏதோ மந்தமா இருக்கிற மாதிரி, அவங்க நினைவாற்றல் குறைஞ்ச மாதிரி, அவங்க உங்க பேச்சை கேட்காத மாதிரி எல்லாம் உங்களுக்கு தோணும். அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. சனியின் பார்வையும் சனி இருக்கிற இடமும் அந்த மாதிரி இருக்கிறதுனால அப்படி இருந்திருக்கும். இப்ப உங்க குழந்தைகள் உங்க பேச்சை கேட்பாங்க, அவர்களோட படிப்புல முன்னேற்றம் ஏற்படும், நினைவாற்றல் வளரும். அவங்க நிறைய லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கோ, நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்க்கான தன்னோட தனி திறமையை மேம்படுத்திக்கிறதுக்கோ நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். 7ஆம் இடத்தை 5ஆம் இடத்துல இருக்கிற சனி 3ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்ப 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். இப்ப வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடத்தை சனி இவ்வளவு நாள் பார்க்கும்போது மூணாவது நபரின் குறுக்கீடால், மூணாவது நபரின் தலையீட்டால் உங்க குடும்பத்துல உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு பிரிவினை வரைக்கும் போயிருக்கும். சில பேர் கோர்ட்டு வாசலுக்கே போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு சிக்கல்கள் வந்திருக்கும். அந்த மாதிரியான சிக்கல் எல்லாவற்றையுமே பேசி சரி செஞ்சுக்கலாம். அது சுமூகமாக தீர்வு பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த சனி வக்ரம் பெறும் 138 நாட்களும் உங்களுக்கு இருக்கும். 7ஆம் இடம் தான் பிசினஸ் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடம். அப்ப பிசினஸ் பார்ட்னரோட ஒரு கருத்து வேறுபாடு பிரியற அளவுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா கூட இப்ப மீண்டும் பேசி நீங்க ஒன்றாக அந்த தொழிலை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு உன்னதத்தையும் சனி பகவானின் வக்ர காலம் உங்களுக்கு தரும். உங்க ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியை சனி தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கிறாருன்னு சொன்னோம். அப்ப 11ஆம் இடம்ங்கிறது எது? லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப லாபத்தின் அளவு குறைவா இருக்கும். லாபம் நினைச்ச மாதிரி வராது. பேசும்போது பிசினஸ் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஃபைனல் செட்டில்மெண்ட் அப்ப அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி நமக்கு லாபமே இல்லாத நிலைமையை கூட நிறைய ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி சிக்கலை எல்லாம் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துல இருந்தவங்க சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாயிடும். உங்களோட தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய அளவிலான வளர்ச்சி காணப்படும். மந்தமா இருந்த தொழில் கூட இப்ப சுறுசுறுப்படையும். வேலையாட்களோட பிரச்சனை, வேலையாட்கள் பற்றாக்குறை எல்லாம் சரியாயிரும். ஏன்னா சனிதான் வேலையாட்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வேலையாட்கள் கிடைப்பார்கள். ஒத்துழைப்பு இல்லாத வேலையாட்கள் கூட இப்ப அவங்க தப்ப உணர்ந்து வெளியில இருக்கிற மார்க்கெட் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பையும் சனி வக்ர பெயர்ச்சி தரும். அதே போல 11ஆம் இடம் ஆசை நிறைவேறும் இடம்னு சொல்லிட்டோம். அப்ப இதுல எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிடும். நீங்க என்ன ஆசைப்பட்டிருந்தாலும் அது நடந்திருக்காது. நீங்க எதை ஆசைப்பட்டாலும் அதை ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை நீங்க அப்ரோச் பண்ணி தான் அந்த விஷயத்தை நீங்க நடத்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த வக்ர காலத்துல மாறிடும். அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். அப்ப கண்டிப்பா இவ்வளவு நாள் எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்ததோ அது எல்லாமே பாசிட்டிவா மாறிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இரண்டாம் இடத்தையும் சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப 10ஆம் பார்வையால் சனி பார்க்கிறார். சனிதான் தொழில்காரகன், ஜீவனகாரகன், கர்மகாரகன். அப்ப வேலையில சரியா சம்பளம் கிடைக்கலைங்க, வேலையில நிம்மதி இல்ல, தொழில்ல லாபம் வரல, அந்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்க முடியல, வியாபாரத்துல சரக்கு எல்லாமே தேங்கி கிடக்குது, விற்கவே முடியல, அல்லது நிறைய வரா கடன் இருக்கு. அப்படியே ஒரு சிலர் வந்து நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சாலும் கிரெடிட் கேட்கிறாங்க. அவங்க எப்படி நமக்கு பணத்தை ரீபேமெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல, அல்லது அவங்கள பத்தி மார்க்கெட்ல நல்ல நியூஸ் இல்லை அப்படின்னா அது எல்லாமே இப்ப மாறிடும். நல்ல வாடிக்கையாளர்கள், நாணயமான வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். தொழில் வியாபாரத்துல வராத கடன் வரும். வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் அரசு ஊழியர்களா இருக்கலாம், தனியார் நிறுவன ஊழியர்களா இருக்கலாம், உங்களுக்கு எல்லாமே சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது இன்சென்டிவ் வரணும், ஏதாவது போனஸ் வரணும் அப்படின்னா, அல்லது சேல்ஸ் கமிஷன் வரணும்னா அது எல்லாமே இப்ப பெண்டிங் இல்லாம வந்து சேரும். கையில காசே இல்லை, சேமிப்பு குறைஞ்சிட்டே வருது. சில பேருக்கு சேமிப்பே இல்லைனாலும் சனி வக்ர காலத்துல வேலையின் வழியாக, வியாபாரத்தின் வழியாக, தொழிலின் வழியாக வரக்கூடிய பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் வரும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் அமையும். சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் கையில மிச்சமாகும். இந்த 138 நாளுங்கிறது ஏறக்குறைய 5 மாசம். அப்ப கண்டிப்பாக இந்த 5 மாசமும் உங்களுக்கு பல்வேறு வளர்ச்சிகள் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க வியாபாரத்துல தடைகள் விலக்கப்படும். நீங்க ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துறீங்கன்னா அதுல நவீன இயந்திரங்களை வாங்கலாம். பழைய இயந்திரங்களை நீங்க வந்து கண்டிப்பா ரிப்பேர் பண்ணலாம். பிரேக் டவுன் அதிகமா ஆயிட்டு இருக்கிற மிஷின்ஸ் எல்லாம் நீங்க இப்ப கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏதாவது ஒரு டெக்னிக்ஸை வந்து நீங்க பிசினஸ்ல புகுத்தணும், அல்லது ஏதாவது ஒரு நவீன தொழில்நுட்பத்தை உங்க இயந்திரங்கள்ல புகுத்தணும், அல்லது உங்களோட வியாபார யுக்தியை மாத்தி அமைக்கணும், டிஜிட்டல் மீடியாவில ஆட் கொடுக்கணும், அல்லது சோசியல் மீடியாவை பயன்படுத்தணும்னா அதன் வழியாக எல்லாம் பெரிய அளவிலான வாடிக்கையாளர் பேஸ் உங்களுக்கு உருவாகும். இதை நீங்க தக்க வச்சுக்கிட்டா போதும், உங்களுக்கு லாங் டேர்முக்கு நல்ல நல்ல பிசினஸ் எல்லாம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல புதிய வியூகங்கள், புதிய அணுகுமுறைகள், புதிய திட்டங்கள், இது எல்லாத்தையும் இப்ப நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அல்லது புதுசா ஏதாவது ஒரு வியூகம் அமைக்கணும். எப்பவுமே அரைச்சமாவே அரைக்காம புதுசா ஏதாவது ஒரு யுக்தியை நம்ம கண்டிப்பா செயல்படுத்தலாம். அதன் வழியாக மக்களின் நம்பிக்கையை பெறலாம்னு நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுமே இப்ப உங்களுக்கு வெற்றியை தரும். பெரிய அளவில் நீங்க மக்களை சென்றடைவதற்கான அற்புத காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் தொழில்நுட்ப காரணத்தினால நின்று போயிருக்கு அப்படின்னு நினைக்கிற கலைத்துறையினருக்கு அந்த தொழில்நுட்ப பிரச்சனையா இருக்கலாம், பினான்சியல் இஷ்யூனால அதுல ஏற்பட்ட பிரச்சனைனால ஏதாவது உங்க ப்ராஜெக்ட் ஸ்லோவா இருக்குன்னா இப்போ ஒரு புதிய நபரோட அறிமுகத்தினால், புதிய நபரின் உதவியினால் நின்று போன ப்ராஜெக்டுகள் வேகம் எடுக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எந்த விஷயத்துல உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கோ, தாமதமா இருக்கோ, அதை இப்ப இன்னொரு நபர்கிட்ட போய் சொல்லி அதை சரி செஞ்சுக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம். அது சரியாகிடும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டத்துல வீட்டை அழகுபடுத்துறது, ரிப்பேர் ஒர்க் பண்றது, ரினோவேஷன் செய்யறது, வீட்டில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர் பழசையெல்லாம் ரிப்பேர் செய்யறதோ அல்லது எக்ஸ்சேஞ்ச் பண்றது, இல்ல புதுசா ஃபர்னிச்சர் வாங்குறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான வசதிகளும் உங்களுக்கு ஈஸியாக அமையும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல உடல் நலன்ல கவனம் தேவை. ரொம்ப எப்பவுமே படிச்சுட்டே இருக்கிறது அல்லது போன்ல ஏதாவது பார்த்துட்டே இருக்கிறது, இல்ல லேப்டாப் வழியாக ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். உங்களுக்கான கண்டிப்பாக உணவு பழக்க வழக்கங்களையும் அக்கறை செலுத்தணும். ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ, ரோட் சைட்ல இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுல நீண்ட கால கனவு, நீண்ட கால ஆசை, அது வேலைக்கு சேர்வதோ, அரசின் சலுகையை பெறுவதோ, மானியத்தை பெறுவதோ, அல்லது புதுசா தொழில் தொடங்குறதோ, அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். அப்ப உங்களோட நீண்ட கால ஆசை என்னன்னு பார்த்து அதற்கான முயற்சியில இப்ப நீங்க இறங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவுல இப்ப பொது சேவைகளை ஈடுபடலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அப்ப என்ஜிஓல, கோவில் ட்ரஸ்ட்ல, அல்லது நீங்க குடியிருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்போர் நல சங்கத்துலலாம் நீங்க இப்ப உங்களோட பங்களிப்பை நீங்க அதிகரிப்பீங்க. அதன் வழியாக உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். என்னதான் நம்ம உழைச்சாலும் பாடுபட்டாலும் என்ன செஞ்சாலும் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி எதுலையும் கிடைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம திருப்தி இந்த முதிய வயதில் உங்களுக்கு கிடைப்பதால் நீங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் உணர்வீர்கள். விவசாயிகளை பொறுத்தளவுல நீங்க அறுவடை செஞ்ச பயிர்களை நீங்க ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க. அது நல்ல விலைக்கு வரும்போது விற்கலாம், அல்லது விதைக்காக பயன்படும் அப்படின்லாம் அதை அவ்வப்போது இப்ப நீங்க செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு பூஞ்சை தாக்குதல்னாலேயோ, ஏதாவது பூச்சி தாக்குதல்னால, அல்லது அழுகல் அல்லது காஞ்சி போறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அதுல வரலாம். அப்ப அப்பப்ப நீங்க பார்த்துட்டீங்கன்னா அதுல எந்த சிக்கலும் இல்லாம இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற பூச்சிக்கொல்லி மருந்தா இருக்கலாம், உரங்களா இருக்கலாம், விதைகளா இருக்கலாம், அல்லது நீங்க அறுவடை செய்த பயிராக இருக்கலாம். எல்லாத்தையுமே நீங்க அப்பப்ப நீங்க செக் பண்றது இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நன்மை தரும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தை சார்ந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிட்டோம் அல்லது ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிறதுக்கு முயற்சி செஞ்சோம், அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு துவண்டு போகாதீங்க. ஒரு வீரருக்கும் வீராங்கனைக்கும் அழகே துவண்டு போகாமல் இருப்பதுதான். கண்டிப்பாக வரப்போற காலங்களில் வரும் வாய்ப்புகள், நீங்க எந்த போட்டியில தோல்வி அடைஞ்சிட்டீங்க அல்லது அந்த போட்டியில கலந்துக்க முடியலன்னு கவலைப்பட்டீங்களோ அதே போட்டி மீண்டும் நடக்கும். அதுல நீங்க கண்டிப்பாக கலந்து கொள்ளும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்ப அதற்கான முயற்சியை நீங்கள் செய்தால் நிச்சயமாக அந்த போட்டியில் கலந்து கொண்டு உங்கள் திறமையை வெளிக்காமிக்கும் ஒரு அற்புதம் இந்த 138 நாளில் உங்களுக்கு நடக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த 138 நாட்களும் தொழில், வியாபாரம், வேலை, அரசியல், கலைத்துறை, விவசாயம், மாற்றுத்திறனாளி, இல்லத்தரசிகள், சீனியர் சிட்டிசன்கள் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு முன்னேற்றம் நடக்கும். அந்த முன்னேற்றம் உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியையும் மன நிறைவையும் தரும். எந்த விஷயமாக இருந்தாலும், எது நம்ம வாழ்க்கையில நடந்தாலும் மன நிறைவு வேணும். அந்த மன நிறைவு கிடைக்கும். கட்டாயமாக 12 ராசிகளில் கடன் குறைவதற்கு விருச்சிக ராசிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப கடன் குறைவதற்கான நடவடிக்கைகளில் நீங்கள் தீவிரமாக ஈடுபடும் காலமாக இந்த 138 நாட்களை அமைத்துக் கொண்டால் கடன் கண்டிப்பாக தீர்ந்துவிடும், குறைந்துவிடும். இந்த உன்னத காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பொது Parigaram அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் நடைபெறும் விளக்கு பூஜை. இந்த திருவிளக்கு பூஜை என்பதே திருமகளான மகாலட்சுமியை நினைத்து செய்யக்கூடியது. அதுவும் உங்க ஊர்ல மகாலட்சுமி ஆலயத்துல இந்த திருவிளக்கு பூஜை நடக்குதுன்னா கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். கட்டாயமாக இந்த திருவிளக்கு பூஜை இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் பெரிய அளவிலான வெற்றியை, மாற்றத்தை உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் அமைத்து தரும். சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதியிலெல்லாம் இருக்கிறவங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தலைவாசல்ல இருக்கும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் நடைபெறும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கும் நீங்க அதில் கலந்து கொள்வதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடுங்க. திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது இந்த வக்ர காலமான சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் பெரிய அளவிலான வெற்றியையும் தடைகளை நீக்குவதற்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய Guruji. நன்றி, வணக்கம்.